sunita williams சர்வதேச விண்வெளி மையத்தில் ஒன்பது மாதங்கள் தங்கியிருந்தது அதிசயம் என்றும் அவருக்கு மன உறுதி அதிகமாக உள்ளதாகவும் இஸ்ரோ விஞ்ஞானி தேன்மொழி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நமது செய்தியாளர் லிபிகாவிற்கு அவர் அளித்த பேட்டியில் பெண்கள் அனைத்து துறைகளிலும் அதிகளவில் பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார்.
விண்வெளி துறையில வந்துட்டு அதிகப்படியான பெண்கள் அப்படிங்கிறது இன்னும் பெரிய அளவுல இல்ல. அந்த அளவுக்கு எந்த ஒரு அளவுக்கு விழிப்புணர்வு வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு தேர்ட்டி பர்சன்ட் உமன் இருக்காங்க. ஃபியூச்சர்ல இன்னும் அதிகமான உமன் வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. இப்போ வந்து பெண்கள் எல்லா துறையிலும் இருக்காங்கல்ல, ஸோ விண்வெளி துறையிலே வருவாங்க. இப்பவே நிறைய பெண்கள் வந்து இந்த டிசைனர் லெவல்ல இருக்காங்க. ராக்கெட் செய்வதிலையும் நிறைய பெரிய லீடர்ஷிப் பொசிஷன்ல இல்லைனாலும் அந்த டிசைனர் லெவல்ல இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஃபியூச்சர் இஸ்ரோவோட லீடர்ஸ்.
விண்வெளி வீரர் sunita williams வந்துட்டு பூமிக்கு திரும்புறாங்க என்று அவர்கள் கண்ட சவால்கள் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
டாக் பண்ணி அன்டாக் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியும். இங்க வந்த பிறகு கொஞ்ச நாளைக்கு அவங்க வந்து அந்த என்வாயர்மெண்ட்ல இருந்து அதுக்கப்புறம் வெளியே வருவாங்க. கண்டிப்பா
கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள், ஏன்னா எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் அவங்க உணவு எடுத்துக்கொண்டு போயிருந்தாங்க. ஒன்பது மாதங்கள் அவர்கள் வந்துட்டு அங்க எப்படி உணவு இல்லாம எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க ஒரு விண்வெளி வீரரா?
ரொம்ப கஷ்டம்தான். கூட கூட இன்னொருத்தர் இருக்காருல்லையா, அவங்களும் இருந்து இருந்துட்டாங்க. கொஞ்சம் போன ஃபுட்ல ஏதாவது கண்டிஜென்சி வச்சிருந்திருப்பாங்க, அதை வச்சு இவ்வளவு நாள் சர்வே பண்ணிட்டாங்கல்ல, அது ரொம்ப கிரேட். அவங்களுக்கு நிறைய will power இருக்குன்னு, will power இருக்கு. அதனால அவங்க ஹெல்த் ரொம்ப கண் நல்ல கண் ஏன்னா அந்த ஸ்பேஸ்ல அந்த என்வரன்மெண்ட்டை தாங்கிறதுக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியம். அவங்க ஹெல்த் அதுக்கு இது சம் மிராக்கிள் தான் என்ன சொல்லலாம். It is a miracle only.
மகளிர் தினத்துல பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மகளிர் தினத்துல ஆக்சுவலா பெண்கள் வந்து பெண்கள் நம்ம பெண்கள் வந்து we are leaders. ஏன்னா வீட்டில் வந்து ஹஸ்பண்டு குழந்தைங்கள் முன்னேற்றத்துக்காக நம்ம ரொம்ப பாடுபடுறோம். அவங்களுக்கு சமைச்சும் கொடுப்போம், அவங்க கேரியருக்கும் உதவி பண்ணுவோம். என் கூட நான் பாக்குறேன்ல, இஸ்ரோல பெண்கள் ஒர்க் பண்றாங்க. நிறைய project manager under prime project director அதுக்கு அவங்களாம் நிறைய நல்லா பண்றாங்க. நைட்லாம் ஸ்டே பண்ணணும்னா நோன்னு சொல்றதே இல்லை. ஸோ பெண் பெண்கள் வந்து இன்னும் அதிகமாக சயின்ஸ் படிக்கணும், எல்லா துறையிலும் இன்னும் அதிகமான பெண்கள் வரணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப விரும்புறேன். அவங்களுக்கு வந்து சிறகுகள் வேணும்.